இந்த புயல் வெள்ளத்தை எப்படி கையாண்டிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? ஏன்னா பெஞ்சது வரலாறு காணாத மழை அப்படின்னு சொல்றப்போ அரசினுடைய செயல்பாடை எப்படி மதிப்பிடுறீங்க?
இந்த மழை ஒரு பெரும் மழை, இதுவரையில் எதிர்பாராத ஒரு கனமழை. 300 ஆண்டுகளுக்கு மேலாக இப்படி ஒரு மழை இல்லை என்று சொல்லுகிறார்கள். இந்த பிரச்சனையை பொறுத்தவரையில் இயற்கை சீற்றத்தினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு என்பதை அதனோடு எதிர்கொள்ள வேண்டும் என்பது எல்லோருக்குமே நமக்கு இருக்கக்கூடிய ஒரு தார்மீகமான ஒரு கடமை. ஆனால் அதே வேளையில் தற்பொழுது இந்த பாதிப்பு என்பது இயற்கை சீற்றத்தினுடைய பாதிப்பை விட அரசினுடைய கவனக்குறைவு, அரசினுடைய அலட்சியம், அவர்கள் இதனுடைய பிரச்சனையினுடைய தீவிரத்தை உணர்ந்து கொள்ளாமல் இருந்ததின் காரணமாக ஏற்பட்ட இழப்புகள் தான் பேரிழப்பு. நான் சொல்லுகிறேன், ஒரு வரியில் இதை பற்றி நம்ம சொல்லணும்னா, இயற்கை சீற்றத்தினுடைய இழப்பை விட பெரும் பாதிப்பை மக்கள் அரசின் அலட்சியத்தாலும் அரசினுடைய ஆணவ செயலாலும் நாம் பெரும் பாதிப்பை அடைந்திருக்கிறோம்.
எந்த இடத்துல சொல்றீங்க?
எப்படி சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, சாத்தனூர் அணை திறக்கப்பட்டது தொடர்பாகவும், சாத்தனூர் அணை திறக்கப்பட்டதனால் ஏற்பட்ட பாதிப்புகள் தொடர்பாகவும் எதிர்க்கட்சிகள் தங்களுடைய கருத்துக்களின் மூலமாக அரசினுடைய கவனத்தை ஈர்க்க முற்படுகிற போதெல்லாம் அதை அவர்கள் புறந்தள்ளினார்கள், அதை அவர்கள் மறுதளித்தார்கள். அது ஒரு பொருட்டாக அவர்கள் கருத்திலே கொள்ளவில்லை. ஆனால் நாங்கள் சொல்லக்கூடியதை அனைத்தையும் அரசு கவனத்தோடு அதை கண்காணித்து அவர்கள் மேற்கொண்டிருந்தால் நல்ல பெயரை இவர்கள் பெற்றிருக்கலாம்.
இப்ப நீங்க என்ன சொன்னீங்க, என்ன செய்யல அரசு?
அதாவது இந்த இந்த அந்த அணை திறக்கப்பட்டது முறையாக திறக்கப்பட்டது. இதே நாம் முன்னாடியே செம்பரம்பாக்கம் ஏரி தொடர்பாக அப்பொழுது வந்த பிரச்சனையின் போது கூட இவர்கள் நள்ளிரவிலே உரிய உத்தரவை பெறாமல் செம்பரம்பாக்கம் திறந்ததன் காரணமாகத்தான் பெரும் இழப்பு. இதை பார்த்தவர்கள், ஆட்சியில் இருந்தவர்கள், கடந்த ஆட்சியில் ஏற்பட்ட பாதிப்புகளை கவனித்தவர்கள். எனவே இப்பொழுது வரக்கூடிய மழை, அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை உணர்ந்து இவர்கள் நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். ஒரு குறிப்பாக சொல்கிறேன், 18 மணி நேரம் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள் 18 மணி நேரம் உணவில்லாமல், உறைவிடம் இல்லாமல், அவர்களுக்கு உரிய அங்கே எந்த விதமான ஒரு ஆதரவு குரலும் இல்லாமல் தவித்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நாங்கள் மீண்டும் மீண்டும் சொன்னோம், மிக கொடிய நிலையில் அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அங்கே இருக்கக்கூடிய அந்த நிலையை போக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது அதற்கு இவர்கள் செவிசாய்க்கவில்லை. ஒரு உதாரணம், தமிழக முதலமைச்சர் விழுப்புரம் வரை சென்றார். ஆனால் அதை தாண்டி சாத்தனூர் அணை வரை செல்ல வேண்டும் என்று அவர் முயற்சி செய்தார். அவரால் கூட முடியவில்லை. அப்பொழுது ஒரு தொலைக்காட்சி நிருபர் அவரை பார்த்து கேட்கிறார், இந்த பிரச்சனையை எப்படி அரசு கையாண்டது, மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னபோது, அரசு சிறப்பாக கையாண்டிருக்கிறது, மக்கள் அரசினுடைய செயல்பாட்டை கண்டு பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறார்கள்.
இல்ல, இப்ப நான் கேட்பது திரு பாலு, இல்ல நான் கேட்பது இப்ப நம்ம வெள்ளம் எப்படி தடுத்தாங்கன்னு பேசுறதுக்காக கேட்பது, பெரிய உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அதுதான் திரு துரைமுருகன் அவர்களும் சொல்றாங்க. பெரிய மழை கிட்டத்தட்ட 12 மணிக்கு 2ஆம் தேதி நள்ளிரவு 12 மணியில 63,000 கனஅடி இன்ஃப்ளோ இருக்கு. அதே ஒரு மணிக்கு 1,06,000 கனஅடியாக மாறுது. அன்எக்ஸ்பெக்டட்.
அது 3 நாட்கள், நீங்கள் சொல்றது கரெக்டு, 3 தினங்களுடைய தொடர்ச்சி.
தொடர்ச்சியில தானே சொல்றேன்.
அப்போ
12க்கு இன்ஃப்ளோ, நீங்க இன்ஃப்ளோ 63,000 இருந்தது. சிக்கலே எங்க வருதுன்னா 12லிருந்து 1 மணிக்கு தான் பெரிய மாற்றம் நிகழுது.
இல்லை 1:30க்கு தான் இவங்க திறக்கிறாங்க. ஆனால் இதில் என்ன முக்கியமானதுன்னா, இல்லை சாத்தனூர் அணையினுடைய கொள்ளளவு எவ்வளவு அவங்க கெப்பாசிட்டி, அது 1,00,000 கனஅடி கூட தாங்க முடியாது என்று சொல்வது, 1,70,000 கனஅடியை திறந்து விடக்கூடிய நிலை ஏற்பட்டால் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன என்பதை அரசு உணரணுமா இல்லையா?
அப்ப நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்கன்னு கேட்கிறேன். நீங்க சொல்வது சரி, நீங்க சொல்வது சரி. 1,00,000 கனஅடி தான் அது கொள்ளளவுன்றப்ப 1,80,000 அடி திறந்து விடுறாங்க அப்படின்றப்போ சூழல் அசாதாரணமாக மாறுது. இப்ப நீங்க சொல்வது என்னன்னா முன்கூட்டியே திறந்திருக்கணும்ன்றீங்களா?
ஆமா, இதை முதல்ல மழையினுடைய அளவு, அந்த ஆற்றினுடைய அந்த கெப்பாசிட்டி, அந்த அணையினுடைய நீர்மட்டம், இவையெல்லாம் கணக்கிலே கொண்டு முன்கூட்டியே அந்த மக்களுக்கு உரிய அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டு, அல்லது இது எந்த நேரத்திலும் இது போன்று நடக்கலாம் என்ற முன்னறிவிப்பை இவர்கள் செய்திருக்க வேண்டும்.
முன்கூட்டியே அதிகமா திறந்திருக்கணும்.
என்ன பெரிய தவறு அரசின் சார்பில் என்றால், நான் உள்ளபடியே சென்னையில் பல ஆண்டுகள் 25 ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். கடந்த ஆண்டு சென்னையில் ஏற்பட்ட பாதிப்பின் காரணமாக கடுமையான விமர்சனங்கள் அரசின் மீது வந்தது. இவர்கள் என்ன முடிவெடுத்து விட்டார்கள் என்றால், இந்த புயல் என்றவுடன் பாண்டிச்சேரிக்கும் காரைக்காலுக்கும் நடுவிலே என்று சொன்னவுடன் இவர்கள் முடிவெடுத்தது என்னவென்றால், அது சென்னையை கடுமையாக பாதிப்போம், எனவே சென்னையை மிக கவனமாக பார்த்துக் கொள்வோம் என்று இவங்க அது அதாவதுங்க, ஒரு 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 மழை வெள்ளம் என்றால் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் சென்னைக்கு மட்டும் முதலமைச்சர் அல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் முதலமைச்சர்.
அவர்களா முடிவெடுத்தாங்களா? வானிலை கணிப்பு அப்படி இருந்ததா?
அவர் ஒவ்வொரு மாவட்டமாக மாவட்ட ஆட்சியரும் நிர்வாகத்திடம் இதையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும் என்று பணித்திருக்க வேண்டும். ஒவ்வொரு மாவட்ட வாரியாக அதிகாரிகளை நியமித்திருக்க வேண்டும். இந்த அரசு ஒரு சொல்லக்கூடிய செய்தியை அவர்கள் கருத்திலே கொள்ளவில்லை. இன்னொன்று சொல்கிறேன், தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமை, அவர்களுடைய படக்கூடிய அவதிகள், அதை அவர்களிடத்தில் எடுத்து சொல்லப்படாமல் மிகப்பெரிய ஒரு இரும்பு சுவர் போன்று அதை மறைத்து வைத்திருக்கிறார்கள்.
சரி, பேசலாம் பாலு. முதல் கட்ட கருத்தா எடுத்துக்க நம்ம மீண்டு வரோம்.
ஆணவ போக்கு என்று சொல்வதற்கு இல்லை, அல்ல நான் அதாவது அலட்சியம் ஆணவம் என்று சொல்வதற்கு துணை முதல்வர் அவர்களுக்கு 2 நாட்களாக சுகாதாரத்துறை அமைச்சர் பாராட்டு விழா, அவருடைய பிறந்தநாள் விழாவை சென்னையிலே நடத்தி கொண்டிருக்கிறார்.
சரி, நம்ம பேசலாம்.
இது இந்த தேரத்திற்கு, இந்த சூழலுக்கு இந்த பாராட்டு விழா என்பது ஒரு அரசிற்கு பெருமை சேர்க்குமா என்பதுதான் நம்முடைய கேள்வி.
பிரசன்னா, இப்போ அதன்படி தானே செயல்பட்டு இருக்கிறாங்க. இதுல என்ன என்ன விதியை மீறிட்டாங்க?
அதாவது இப்போ ஒரு கவிதை வரும்போது பார்த்தேன், மழைநீரை யாரும் கோவித்துக் கொள்ளாதீர்கள், அது தொலைந்து போன ஏரியையும் குளத்தையும் தேடி தெரு தெருவாக அலைந்து கொண்டிருக்கிறது என்று எழுதினார். இன்னைக்கு அணை சரியான நேரத்தில் அதை முறையாக திறக்கவில்லை என்பதுதான் நம்மளுடைய குற்றச்சாட்டு. இது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இது ஜி பூம்பா என்றெல்லாம் சொல்வது ஒரு பொறுப்புள்ள ஆட்சியில் இருக்கக்கூடிய கருத்தாக அது இருக்கக்கூடாது.
இல்ல திறந்திருக்காங்கன்றாங்க.
எல்லாவற்றிற்கும் இல்லை, நான் சொல்றேன், நீங்கள் ஒரு விஷயத்தை ஒத்துங்க. மழையினால் ஏற்பட்ட பாதிப்பு என்பதை நானும் ஒற்றுக்கொள்கிறேன். சாத்தனூர் அணை தாமதமாக திறக்கப்பட்டதால் பெரும் பாதிப்பு இல்லை என்று நீங்க ஒத்துக்கிறீங்களா?
இல்ல இப்ப நீங்க என்ன கேட்க, இல்ல திருபாலு, நான் அதுதான் நான் உங்கள்கிட்ட விளக்கம் கேட்பது.
நீங்க, நான் ஒரே கேள்விதான். இதுதான் அரசின் மீதான விமர்சனம்.
இல்ல இப்ப நீங்க வைக்கிற ஸ்பெசிபிக் சார்ஜ்ன்றதுனால கேட்கிறேன்.
அப்படி
இப்ப நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமையே கிட்டத்தட்ட ஒரு 50,000 கனஅடியை திறந்திருக்கணும்ன்றீங்க. ஆனா இவ்வளவு தூரம் மழை வரும்னு எக்ஸ்பெக்டடா எதிர்பார்த்து?
கண்டிப்பா அப்படி நான் உங்களுடைய கருத்து என்ன?
இப்ப ஒருவேளை வரலன்னு வைங்க, நாளைக்கு என்ன குற்றச்சாட்டு வரும்னா, நீங்க இருந்த தண்ணியையும் திறந்து விட்டுட்டீங்க, தண்ணி பிரச்சனைன்னு சொல்ல மாட்டாங்களா?
இல்ல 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 தயவு செய்து நீங்க அப்படி சொல்ல, அதாவது இப்ப
அதுக்கு தானே கைட்லைன்ஸ் விதி இருக்கு.
சாத்தனூர் அணையினுடைய கிளை ஆறுகள், துணை ஆறுகள் ஏராளமாக இருக்கிறது, நிறைய இடங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் சொல்வதை போன்று இதை இந்த வானிலையையும் பருவநிலையினுடைய மாற்றத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய இது போன்ற சூழலையும் கருத்திலே கொண்டு உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை இவர்கள் எடுத்திருந்தால், நான் திருப்பி சொல்றேன், நீங்க இந்த ஆட்சியை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், உங்களுக்குத்தான் பொறுப்பு இருக்கிறது, நீங்கள் தான் அதை செய்திருக்க வேண்டும்.
சரி பிரசன்னா, சரி பிரசன்னா,
இன்றைக்கு துணை முதலமைச்சர் சென்றார் வந்தார் என்று சொல்கிறார்கள்.
நீங்க சரி, நம்ம இந்த பாயிண்ட்டுக்கு வந்துடலாம். இதுக்கான விளக்கம் நம்ம ஸ்பெசிபிக்கா போனா இன்னும் ஆரோக்கியமா பேச முடியுன்றதுனால பிரச்சனை கொஞ்சம் திட்டமிடல்ல பிரச்சனை இருக்குன்றதுதான் குற்றச்சாட்டு.
இல்ல சார், ரொம்ப கிளவரா இந்த அரசனா தான் திரும்பவும் சொல்றேன், வெள்ளம் என்பது இயற்கை, மழை என்பது இயற்கை. இந்த மழையையும் இந்த புயலையும் வானிலை ஆய்வு மையத்தாலேயே கணிக்க முடியாத ஒரு சூழல். அப்படி ப்ரிடிக்ஷனே இல்லாத ஒரு இடத்துல ஒரு அரசாங்கம் வெள்ளப்பெருக்கை உயிர் சேதமின்றி காப்பாற்ற இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு வரலாற்று சாதனை சார்.
உயிர் சேதம் இல்லையா? உயிர் சேதம் இல்லையா?
ஒரு நிமிஷம் அண்ணன், ஒரு நிமிஷம், இது வரலாற்று சாதனை சார்.
இல்ல இல்ல, உயிர் சேதம் இல்லைன்னு சொல்லாதீங்க, சொல்லுங்க எத்தனை?
இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. ஆமா, உயிர் சேதம் இல்லைதான், வரலாற்று சாதனை, வரலாற்று சாதனை.
உயிர் சேதம் இல்லையா? உயிர் சேதம் இல்லையா?
அண்ணே ஒரு நிமிஷம் அண்ணே, நான் பேசி முடிச்சிடறேன், பதட்டப்படாதீங்கண்ணே.
இல்ல இல்ல, விஜய் கிளியர் பண்ணிட்டு முதல்ல உயிர் சேதம் உண்டா இல்லையா? மூணாவது முறையா இல்லை என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
பாலண்ணே பாலண்ணே பாலண்ணே
உயிர் சேதம் எத்தனை?
இல்ல உயிர் சேதம்
பாலண்ணே, நான்
உயிர் சேதம் இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க?
இல்லைன்னு நீங்க எப்படி சொல்றீங்க பிரசன்னா?
பாலண்ணே நான் பேசி முடிச்சிடறேன், நான் பேசி முடிச்சிடறேன், அலோ பண்ணுங்க.
இல்ல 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 இல்லைங்க பிரசாத், நீ பேசு.
சரி
ஆனால் நான் என்ன சொல்றேங்க, நான் சொல்றதை கேளுங்க.
பாலண்ணே அமைதியா இருண்ணே, ஏன் டென்ஷன்
சரி பிரசன்னா, உயிர் சேதம்
உயிர் சேதம்
ஆகுறீங்க?
இல்லைன்னு,
இல்லை என்று ஒரு வழியில் சொல்வதை
பாலண்ணே
உயிர் சேதம் இல்லைன்னு எப்படி எந்த
விஜய் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறாரா?
கொஞ்சம் அமைதியா, நான் முடிச்சிடறேன் சார், முடிச்சிடறேன்.
பார்வையில சொல்றீங்க? சுருக்கமா
இந்த சாத்தனூரை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப அதே ஐயா ராமதாஸ் அறிக்கையை தான் வாசிக்கிட்டு இருக்காரு. இந்த ராமதாஸ் ஐயா அறிக்கைக்கு எங்க அமைச்சர் மாண்புமிகு சேகர் பாபு அவர்கள் விளக்கம் கொடுத்துட்டார். இன்னும் டெக்னிக்கலா செக்ரட்டரிட்ட இருந்து வந்த ஒரு டேட்டாவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன் சுருக்கமா தான்.
சுருக்கமா மட்டும் சொல்லுங்க. அடுத்த பெயர்
சாத்தனூருடைய ஒட்டுமொத்த கொள்ளளவு 119 அடியிலிருந்து 110 அடி. 25ஆம் தேதி 10/24 முதல் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கையை சாத்தனூர் அணை உதவி செயற்பொறியாளர் நீர் வெளியேற்று விதிகளின்படி அறிவிக்கிறார்.
25ஆம் தேதி.
ஆமா, 25. தென்பெண்ணை ஆற்றின் மேல் மற்ற அணைகளின் கீழ் பாத்தீங்கன்னா இரண்டாவது கட்ட வெள்ளப்பெருக்கு 1/12/2024 காலை 8 மணி அளவில் வெளியிடப்படுகிறது.
ரைட்,
மூன்றாவது கட்ட அபாயம் 11:53க்கு வெளியிடப்படுகிறது.
11:30
கடைசியாக இரவு 10 மணி அளவில் நான்காவது கட்ட வெள்ள அபாயம்.
2:45க்கு அஞ்சாவது கட்டம்.
ஆமா, 2 வந்து 2:45க்கு வெளியிடுறாங்க. இதை தொடர்ந்து இந்த சார் இந்த 5 கட்ட
இல்ல இதுல என்ன பிரச்சனை, நான் மீண்டுமே உங்கள்கிட்ட வரேன், மத்தவங்கள்ட்ட பேசிட்டே வரேன். சசிரேகா இப்போ எல்லாமே தெளிவாகத்தான் சொல்றாங்க.
இல்ல ஒரே ஒரு லைனை மட்டும் சேர்த்துறேனே.
ஒன்று
அண்ணன் வந்து சொன்னாரு நிறைய வந்து என்க்ரோச்மெண்ட் இருக்கு அப்படின்னாரு. நான் அண்ணனுக்கு தாழ்மையோட கேட்டுக்கிறேன், சரஸ்வதி சட்டக்கல்லூரி எங்க இருக்குங்கிறதையும் அண்ணனுக்கு
சரி, இல்ல நம்ம
ஏங்க
நினைவுபடுத்த விரும்புறேன்.
டிவியேட் ஆயிடும். வேண்டாம் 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 வேண்டாம், இல்ல வேண்டாம், டீவியேஷன்
தம்பி தம்பி இந்த மாதிரிலாம் பொறுப்பற்ற இல்ல இல்ல இல்ல
நினைவுபடுத்த விரும்புறேன்,
வேண்டாம் வேண்டாம், அனுமதிக்கல,
இல்ல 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 நீங்க
நினைவுபடுத்த விரும்புறேன்,
வேண்டாம், அரசியல் வேண்டாம் சார், ப்ளீஸ், அரசியல் வேண்டாம் சார், அது வேண்டாம்,
இன்னைக்கே எடுத்துங்க, இன்னைக்கே எடுத்துங்க. திண்டிவனத்தில்
நினைவுபடுத்த விரும்புறேன்.
தவிர்த்துடலாம். சசிரேகா அவர்கள்,
இருக்கக்கூடிய பேருந்து நிலையம்
ஆனா நினைவுபடுத்த
சசிரேகா
அகற்ற வேண்டும் என்று சொன்னோம்.
விரும்புறேன்,
சரி, அரசியல் வேண்டாமே,
நினைவுபடுத்துறேன்.
பதட்டப்படாதண்ணே, நினைவுபடுத்த
நீங்க எனக்கு என்ன
இல்ல வேண்டாம்
விரும்புறேன்,
பதட்டம், எனக்கு என்ன,
வேண்டாம், பாலு அவர்களே, பிரசன்னா
நினைவுபடுத்த விரும்புறேன்,
நீங்க என்ன பெரிய நினைவு.
அவர்களே வேண்டாம், சசிரேகா அவர்களே
நினைவுபடுத்த விரும்புறேன்.
இந்த நக்கலை மக்கள் பார்த்துக்
அண்ணே அண்ணே
வேண்டாம் வேண்டாம்
கொண்டிருக்கிறார்கள்.
பாலண்ணே
வேண்டாம், திசை திருப்பணும்,
இந்த தெனாவட்டு,
நினைவுபடுத்த
இந்த அரசியல்
இந்த
விரும்புறேன்,
வேண்டாம்.
பொறுப்பற்ற தினம் உங்களுடைய லட்சணத்தை இந்த அரசு பார்த்துக் கொண்டிருக்கு.
இல்ல கோரிக்கை,
நினைவுபடுத்த விரும்புறேன்.
அதனால்தான் சிவசங்கர் அவர்களும்,
அண்ணா முத வாப்போன்னு
முக்கியமான பிரச்சனையை பேசுறோம்,
அதனால்தான்
பேசுறத நிப்பாட்டுங்க.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ராமதாஸ் அவர்களும்,
பாலண்ண முத
சசிரேகா சார், டைம் போகுது
அதனால்தான் பொன்முடி அவர்களும்
வாப்போன்னு பேசுறத நிப்பாட்டுங்க.
சார்,
மக்களால் விரட்டி அடிக்கப்பட்டார்கள்.
அண்ணன்னு மரியாதையா பேசுறல்ல
வேண்டாம் வேண்டாம், ப்ளீஸ் ப்ளீஸ்,
அதை முதல்ல புரிஞ்சுங்க. முதல்ல பாருங்க, பாருங்க, இது
பாலண்ண, பாலண்ண
ரெண்டு பேருமே
இது
முத
திசை திருப்புது
பாருங்க, இது இல்லைங்க
வாப்போன்னு பேசுறத நிப்பாட்டுங்க.
சார், திசை
நண்பா, பாருங்க,
வாப்ப தம்பின்னு
திரும்புது, விவாதம் திசை திரும்ப வேண்டாம்
உங்களெல்லாம் பண்ண மாட்டேன். நீங்க மரியாதைக்குரியவர், என் அன்புக்குரியவர், நான் சொல்றேன்.
சொல்லுங்க, வாப்போன்னு பேசுறத நிப்பாட்டுங்க.
சார். நான் சொல்றத பாலு அவர்களே, பிரசன்னா அவர்களே, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
ஆனால் ஒன்றை சொல்லுகிறேன், என் அலுவலகத்தில் ஒன்றாக பணியாற்றியவர்கள், அதன் காரணமாக நீங்க எப்படி பேசாதீங்க. ஆனால் என்னுடைய கேள்வி ஏன், பாருங்க பாருங்க பாருங்க, அண்ணா சொன்னார், அண்ணா சொன்னார், அண்ணா சொன்னார், எதிர்கட்சிகள் இருங்க ஒரு நிமிஷம்.
பாலு அவர்களை நீங்களே திசை மாறி போறீங்க. பாலு, பாலு உங்களுக்கு சாத்தனூர் இல்ல பாலு, பாலு, பாலு இல்ல, நான் கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க பாலு.
அண்ணா சொன்னார், ஒரு நிமிஷம், எனக்கு நோ சொல்லாதீங்க.
இல்ல, no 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 Balu, நான் ஒரே ஒரு கேள்வி பாலு, நீங்க சாத்தனூர் அணை முக்கியமா, உங்க அரசியல் கட்சி பிரச்சனை முக்கியமா சொல்லுங்க.
அண்ணா சொன்னார், எதிர்கட்சிகள் வெறும் கரண்டியை வச்சு சுட்டுக் கொண்டிருப்பார்கள், ஆனால் ஆளும் கட்சியாக இருந்தால் கவனத்தோடு அந்த கரண்டியை சுழற்ற வேண்டும் என்று சொன்னார்.
இல்ல பாலு, பிரச்சனையை விட்டு வெகு தூரம் போறீங்க, வெகு தூரம் போறீங்க, கொஞ்சம் காத்துருங்க.
அந்த கவனம் இந்த அரசிடம் இருக்கிறதா? நீ கேளுங்க, கவனம் இந்த அரசிடம் இருக்கா?
நம்ம இவ்வளவு நேரம் ஆரோக்கியமா பேசணும்ல, காத்திருங்க பாலு அவர்களே.
எத்தனை எகத்தாளம், எத்தனை தெனாவட்டு, இதெல்லாம் இந்த மக்கள் பார்க்காமல் இருக்கிறார்கள்.
பாலு அவர்களே வேண்டாம், கனமான சொற்களை பயன்படுத்தாதீங்க கொஞ்சம்.
நான் இல்லைங்க, நான் கவனத்தோடு தான் சொல்றேன், கவனத்தோடு சொல்றேன்.
இல்ல பாலு, பாலு பிரச்சனை இல்ல பாலு, இல்ல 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 பாலு, நீங்க பாலு அவர்களே, நான்
என்னங்க வார்த்தை இது? சரஸ்வதின்னு எடுத்துக்கங்க, இன்னைக்கு எடுத்துங்க. ஆனால் ஒன்று, முதலில் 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 திண்டிவனத்தில் இருக்கக்கூடிய இல்ல பேருந்து நிலையத்தை எடுத்துட்டு எடுங்க.
மைக் உங்க மைக் லெவலை குறைக்க சொல்ற மாதிரி என்ன எனக்கு நெருக்கடி தராதீங்க ப்ளீஸ்.
நான் நெருக்கடியே கிடையாது. இந்த வார்த்தையெல்லாம் நீங்க அனுமதிக்க கூடாது.
நான் தான் சொன்னேனே சார், நான் சொன்னேன்ல, நீங்க நம்ம பாருங்க.
அது போறோம், நீங்க சொல்லுங்க. அதெல்லாம் என்ன பொறுப்பற்ற தினம்,
இல்ல இல்ல பாலு
ஆனா
என்ன பேச்சு இதெல்லாம்?
அவர்களே
உங்ககிட்ட அது சரியா இருந்துச்சுன்னா சரியா இருக்குன்னு சொல்லுங்க.
சார், இல்ல இப்ப ரெண்டு பேருக்கு சொல்றேன்.
நீங்க பதற பதட்டத்தை பார்த்தா நான்
எங்களுக்கு ஒரு பதட்டம் இல்ல,
பிரசன்னா
சொல்றது உண்மையா இருக்கும் போல இருக்கு.
எங்களுக்கு ஒரு பதட்டம்.
இருங்க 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 சார், சார் ஒரே ஒரு விஷயம் சார், சார் இருங்க, ஒரே ஒரு ரெண்டு பேருமே இருங்க சார், ரெண்டு பேருமே விவாதத்தில் சார் ப்ளீஸ் சார், பாலு அவர்களே ப்ளீஸ், நான் சொல்றதை மட்டும் ப்ளீஸ் கொஞ்சம் காது கொடுங்க, காது கொடுங்க சார், ப்ளீஸ் சார், சார் நான் சொல்றதை கேளுங்க சார், சார் ப்ளீஸ் சார்.
ஐயோ, நீங்க அரசு ஆட்சி நடத்துறீங்களா வேற ஏதாவது பண்றீங்களா? என்ன பதில் இதெல்லாம்? சார், இது மக்கள் சார்ந்த பிரச்சனை. எனக்கு சார் என்ன பாருங்க சார், இங்க பாருங்க சார், நீங்க சார் நீங்க அப்படியே போய் கிளம்பி போன்னு சொல்லுங்க சார், நான் போறேன் சார். ஆனால் ஒன்று, இந்த அவையினுடைய கண்ணியத்தையும் கௌரவத்தையும் பொதுமக்கள் மீது இருக்கக்கூடிய அக்கறையின் காரணமாக பேசிக் கொண்டிருக்கிறேன்.
பாலு அவர்களே, பாலு அவர்களே, அதுக்கு தான் சொல்றேன், நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க பாலு அவர்களே, கொஞ்சம் கேளுங்க, பாலு அவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் ப்ளீஸ் கொஞ்சம் கொடுங்க.
இதையெல்லாம் வந்து கொச்சைப்படுத்தி பேசுறதெல்லாம் அனுமதிக்க முடியாது.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த விவாதத்தை பார்க்கக்கூடியவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் எதற்காக இருப்பார்களோ அதுக்கு நம்ம மதிப்பு கொடுப்போன்றதுதான் என் கோரிக்கை.
என்னுடைய தாழ்மையான கருத்து, இந்த மக்கள் நலனை நீங்கள் செய்திருந்தால் பாராட்டப்படுவீர்கள் என்று சொல்றேன்.
இது மட்டும்தான் என் கோரிக்கை. ப்ளீஸ். ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி. சசிரேகா.
சொல்றேன்ல, நீங்க 300 பேர் செத்ததையும் நீங்க வந்து பல்வேறு காரணங்களால் இறந்தவர்களையும் சேர்த்து வச்சுக்கிட்டு இந்த சாத்தனூர் அணை விவகாரத்தில் ஒரு உயிர் கூட போகவில்லை என்பது என்னுடைய வாதம்.
சூப்பர்.
சாத்தூர் வெள்ளத்தில் அடித்து உயிரிழந்தது வீடுகள் பதிவு ரெக்கார்டிங்ல இருக்கு, ரெக்கார்ட் போய்கிட்டு இருக்கு.
பதிவு செய்தீங்க. பதிவு
நான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கிறேன். பாலண்ண பதட்டப்படாதீங்க. இன்னைக்கு ஏன் நேரம் என்ன ஒரு நான் திரும்ப
ஏன் நீங்க தான் பதட்டப்படுறீங்க? பதட்டப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க, நீ பதட்டப்படாத.
இல்ல அவர் பேசிட்டு நான் விளக்கம்
இல்ல, நான் என்னைய
நீங்க
தரேன். நான் உங்களுக்கு
பேச
என்ன பேசணுமோ பேசுங்க,
அவர் பேச
இல்ல என்னைய பேச அனுமதிங்க, என்னைய பேச அனுமதிங்க.
நீங்க பேச வேண்டியது பேசுங்க, பதட்டப்படாதீங்க.
அவர் பேசிட்டு நீங்க விளக்கம் தாங்க, நான் வாங்கிக்கிறேன்.
என்ன?
மிகச்சிறப்பான ஆட்சி, மிக தீவிரமாக எங்களுடைய செயல்பாடுகள் என்று அவரையே அவரே பாராட்டி கொண்டிருக்கிறார். பாராட்டட்டும். நாங்கள் சிறப்பாக 18 மணி நேரத்தில் அங்கே சென்றோம் என்று சொல்கிறார்கள். மக்களுக்கு மழையின் மீது கோபத்தை விட ஆளும் கட்சியினுடைய மீது இருக்கக்கூடிய கோபம் அதிகம் என்பதற்கு IAS அதிகாரி ராதாகிருஷ்ணன் முற்றுகையிடப்பட்டார். அங்கே இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தை சார்ந்த பொன்முடி அவர்கள் முற்றுகையிடப்பட்டார். சிவசங்கர் அவர்கள் முற்றுகையிடப்பட்டார்.
அது பாஜக தானே, நீங்க வந்து தப்பா தப்பா சொல்லாதீங்க.
இல்லை, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம்
பாஜக காரங்க வந்து சேரடிச்சிடுறாங்க.
இல்ல பாலு, நீ நிறைவு கருத்துல புது வாதம்ன்றது நான் ஒன்றே ஒன்று கேட்கிறேன்.
இருங்க, நான் இருங்க, இல்லை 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 இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
நீங்க களத்திலே இருக்கக்கூடிய அரசியல், நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் எனக்கு பதில் சொல்லுங்க.
இங்க பாருங்க, நீங்க இதை பாருங்க, நீங்க முதல்ல பேசக்கூடாதுன்னு நான் பேசல, இப்பவும் பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க, நான் பேசாம இருக்கேன்.
சரி பேசுங்க. இல்ல நான் ஒரே ஒரு விளக்கத்துக்காக தான் நான் கேட்கிறேன்.
ஆனால் ஒரு செய்தி இருங்க, நான் ஒரு செய்தியை சொல்றேன். இப்போ வன்னியரசு அவர்கள், நமது மருத்துவரையா அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெளியிட்ட அறிக்கையை சொன்னார். உள்ளபடியே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் அவர் இதையெல்லாம் சுட்டிக்காட்டி பேசியதற்கு. மத்திய அரசிடமிருந்து 2000 கோடி ரூபாய் எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் கொடுக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்தல்ல.
சரி
ஆனால் மிக்ஜாம் புயலில் இந்த தமிழக அரசு சென்னையில் இருக்கக்கூடிய வாசிகளுக்கு கொடுத்த இழப்பீட்டுத் தொகை 6000 ரூபாய். எந்த விதத்தில் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மாவட்டத்து மக்கள் எந்த விதத்தில் குறைந்து விட்டார்கள்? 6800 ரூபாய் ஒரு ஏக்கருக்கு தரேன்னு சொல்றீங்க. 40,000 ரூபாயை கொடுக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது.
சரி,
இன்றைக்கு அந்த அணை திறக்கப்பட்டதின் காரணமாக இருக்கப்பட்ட இழப்பிற்கு 6800 ரூபாய் போருமா சார்? நீங்க யோசிச்சு பாருங்க.
ஒரு கோரிக்கை முன்வைக்கிறீங்க.
நீங்க 2000 ரூபான்னு சொல்றீங்க.
சரி சரி
மிக்ஜாம் புயல்ல 6000 கொடுத்தது யார்?
சரி
இந்த 6000த்தையும் இன்னைக்கு ஒரு வீட்டில் உள்ளே வெள்ளம் பெய்து விட்டது. டிவி, வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை உபகரண பொருட்களும் சேதமடைந்திருக்கிறப்ப அவர்கள்
சரி,
ஒரு அண்ணனுக்கு நான் ஒரு
எப்படி அந்த 2000 ரூபாயை வைத்துக் கொண்டு நாம் வாழ முடியும் சொல்லுங்க?
பல ஆயிரம் டன் நெல்லு, உணவு
எனக்கு
நீங்க
தானியங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு.
நேரமின்மை, அதான் சிக்கல்.
அதனால சொல்றேன், மத்திய அரசிடமிருந்து நிதி பெற வேண்டும், நிதி பெற வேண்டும். ஆனால் நல்ல ஆட்சி நிர்வாகத்தை நீங்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது நாம் எப்படி பேசணும் என்பதை உணர்ந்து ஆளும்
சரி
பிரசன்னா, ஒரு
கட்சியாக வரும்பொழுது பேசணும்.
ஒரு செய்தி இல்ல, ஒரு அண்ணன் சொல்ற டிசம்பர் இருங்க, இல்ல டிசம்பர் 22, 2023 மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் கொடுத்த பேட்டியில
10 செகண்ட்ஸ் எனக்கு நேரம் இல்லை. 10 செகண்ட்ஸ் எனக்கு நேரம் சுத்தமா இல்லை.
இல்லை, அதான்
இருங்க, சென்னையில் உள்ள வானிலை ஆய்வு மையத்தை மூடிவிடலாம், அது தேவையில்லாத ஒன்றாகும் சொல்றாரு.
நாங்க அதை சொல்றோம், நாங்க தான் சொன்னோம்.
அப்ப நீங்க இதுக்கு என்ன சொல்றீங்க? ஒண்ணுமே சொல்லலையே.
பிரசன்னா சுருக்கமா அந்த கோரிக்கை ஏன்னா சொல்லி.